Hadhees 1614. Abu Hurairah ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அழித்துவிடும் 7 குற்றங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, அவை என்ன என்று நபி தோழர்கள் கேட்டார்கள். 1. Allah விற்கு இணை வைத்தல். 2. சூனியம் செய்தல். 3. நியாயமின்றி Allah தடை செய்துள்ள உயிரை கொலை செய்தல். 4. வட்டியை உண்ணுதல். 5. அனாதையின் சொத்தை உண்ணுதல். 6. போர் நாளில் புறமுதுகு காட்டி ஓடுதல். 7. அப்பாவியான இறை நம்பிக்கை உள்ள பெண்கள் மீது அவதூறு கூறுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 2766, Muslim 89.